ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். ஆச்சாரியாலுடைய ஆதிசங்கர பகவத்பாதாலுடைய ஜெயந்தி உற்சவத்தை முன்னிட்டு அவருடைய தெய்வத்தின் குரலில் இருந்து ஆச்சாரியால் இயற்றிய சௌந்தர்ய லஹரியை சிந்தித்து கொண்டு வருகிறோம். அதுவும் இன்றைய தினம் அக்ஷய திருதியை திருநாள். அதோடு புதிய பெரியவர் அவர்கள் பீடாதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாளிலே இதை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இப்போ அடுத்த ஸ்லோகம் சௌந்தர்ய லஹரியில் தெய்வத்தின் குரலிலே என்ன ஸ்லோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவித்யானாம் அந்தஸ்திமிர மிகிரத்வீப நகரி என்கிற அழகான ஸ்லோகம். அவித்யா அப்படின்னா அஞ்ஞானம், அது ஒரு பெரிய இருட்டு. திமிரம் என்ற ஸ்லோகத்திலே சொல்லி இருக்கும் இருட்டு. ஸ்வயஞ்சோதியாக உள்ள ஆத்மா தெரியாதபடி இந்த அஞ்ஞான இருட்டு செய்து விடுகிறது. இப்படி அஞ்ஞானியாக இருப்பவர்களுக்கு சூரியோதய ஸ்தானமான ஒரு பிரகாசமான நகரம் மாதிரி ஞான வெளிச்சத்தை அம்பிகையுடைய பாதத்தூளி கொடுக்கிறது அப்படின்னு சொல்கிறார். மிகிரன் அப்படின்னா சூரியன் அர்த்தம். துவீப நகரம் என்பது ஒரு தீவிலே இருக்கக்கூடிய நகரம். உதய காலத்தில் பார்த்தா சூரியன் சமுத்திர மத்தியில் இருக்கும் ஒரு தீவிலே இருந்து எழும்புகிற மாதிரி தோன்றுமா, அதை வைத்து இப்படி சொல்லியிருக்கிறார். அஞ்ஞான தமசுக்கு சூரியனாக அம்பாளுடைய பாததூளி இருக்கிறது அப்படின்னு சொன்னாலே போதுமே, சூரியன் உதிக்கிற தீவில் இருக்கும் நகரமாக என்பானேன் அப்படின்னு நினைப்பவர்களுக்கு வேற பாடபேதம் சொல்லுகிறார். திமிர மிகிரோத்தீப நகரி அப்படின்னும் திமிர மிகிர உத்தீப நகரி அப்படின்னும் சந்தி பிரிக்குது. இப்போ சந்தி இப்படி பிரிக்கிற போது உத்தீபனம் அப்படின்னா பிரகாசமாக தூண்டி விடுகிறது அப்படின்னு அர்த்தம். ஆகையினால் இப்படி வைத்து கொண்டால் அஜ்ஞானம் என்ற உள்ளுருட்டை போக்கி ஞான பிரகாசத்தை தூண்டிவிடும் சூரியன் அப்படின்னு அர்த்தம் கொடுக்கும். இப்போ சப்பிரபஞ்சம் நிஷ்பிரபஞ்சம்னு ரெண்டு. பிரபஞ்ச விஷயங்களோடு சம்பந்தப்பட்ட சகுண பிரம்மம் சப்பிரபஞ்சம். பிரபஞ்சமும் அதற்கு ஹேதுவான மாயையும் அடிபட்டு போய் சத்தா மாத்திரமாக இருக்கக்கூடிய நிர்குண பிரம்மம் நிஷ்பிரபஞ்சம். சப்பிரபஞ்சமான சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்களுக்கு அம்பாளுடைய பாததூளியை காரணமாக சொல்லி முந்தின ஸ்லோகத்திலே அவளை சகுண பிரம்மமாக காட்டினார். இந்த ஸ்லோகத்திலே அவளை மாய இருள் நீக்கும் சூரிய பிரகாசம் என்று சொல்லி நிஷ்பிரபஞ்சமாக நிர்குண பிரம்மமாக காட்டுகிறார். இப்போ அவருடைய அத்வைத நினைப்பு துருத்தி கொண்டு அப்பப்போ வந்துடும். பக்தி ஸ்தோத்திரமானாலும் வந்துடும். உடனேயே அவருக்கு ஞாபகம் அப்புறம்தான் வரும், ஓ துவைத பாவத்தில் இருக்கிறவர்களுக்கு தானே நாம் சொல்ல வந்திருக்கிறோம், அதனால் எதுதான் முடிந்த முடிவான சத்தியமோ லட்சியமோ, அதாவது அத்வைதத்தை எல்லோருக்கும் அங்கங்கே தெரிவிக்கத்தான் வேண்டும் அப்படின்னாலும் விஸ்தாரம் பண்ணப்படாதுன்னு துவைதமாக ஸ்ருதியை அப்படியே கொஞ்சம் இறக்கிடுவாராம். அப்படித்தான் இங்கே அவித்யா தமஸ் நிவிருத்தியானதை சொன்ன விட்டு லோகத்தில் எல்லோரும் ஆசைப்படுகிற புத்திசாலித்தனம் ஐஸ்வர்யம் ஆகியவற்றை சொல்ல ஆரம்பிக்கிறார். அவித்யை என்பது ஆத்மாவை தெரிந்து கொண்ட மகான்களை தவிர பாக்கி அத்தனை பேரையுமே பிடிச்சிருக்கக்கூடியது. மகா புத்திமான்களாக இருக்கலாம், கெட்டிக்காரர்களுக்கும் கூட இந்த அவித்யிலிருந்து விடுபட்டவர்களாக இருக்க மாட்டார்கள். அம்பாளுடைய பாத ரஜஸ், அந்த தூளி இருக்கு இல்லையா, அவித்தியை போக்கி ஆத்ம ஞான பிரகாசத்தை அளிக்கிறது என்ற உச்சஸ்தானத்தை சொன்னதுக்கு அப்புறமும் அதற்கு அடுத்தபடியிலே அது புத்தி பிரகாசமான உயர்ந்த துவைத ஞானத்தை மந்த புத்தி உள்ளவர்களுக்கு கொடுக்கிறது அப்படின்னு சொல்றார். ஜட்டானாம் சைத்தன்ய ஸ்தபக மகரந்த ஸ்ருதிச்சரி. ஜடானாம் அப்படின்னா ஜடம் மாதிரி அறிவு மந்தித்து இருப்பவர்களுக்கு அவர்கள் அறிவு வறண்டு போய் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அதற்குள்ளே அம்பாளுடைய பாதத்தூளி ஒரு தேனான பிரவாகத்தை ஒரு ஃபவுண்டைனாக பீச்சி அடித்து பசுமையாக பண்ணுகிறது. இந்த மகரந்த ஸ்ருதிச்சரின்னா தேன் பிரவாகத்தின் ஃபவுண்டைன். தேன் அப்படின்னா அது ஒரு புஷ்பத்தில் தானே ஊறும். இங்கே அப்படிப்பட்ட புஷ்பம் எது எதுன்னா சைத்தன்ய ஸ்தபகம், ஜீவ ஓட்டமுள்ள அறிவு என்கிற பூங்கொத்து. சைத்தன்யம் என்பது சித் என்கிற பரம ஞானம்தான். அதுவே மந்தபுத்திக்காரர்களுக்கு புத்தி பிரகாசத்தை தேனாக பாய்ச்சுகிற பூங்கொத்தாக இருக்கிறதா. அப்போ லலிதா சஹஸ்ரநாமத்திலையுமே சைத்தன்ய குசுமம் அப்படின்னு வரும். குசுமம்னா புஷ்பந்தான், ஆனால் ஞான பூங்கோதை அப்படின்னே காளஹஸ்தியில் அம்பாளை சொல்லுகிறது. சைத்தன்யமே அம்பாளுக்கு அர்க்யோபசாரம், சைத்தன்யமே அவளுக்கு அர்ச்சனையாகிற புஷ்பம். சைதன்யார்க சமாராத்யா சைத்தன்ய குசுமப்பிரியான்னு ஏற்கனவே நாம் லலிதா சஹஸ்ரநாமத்தில் சிந்தித்திருக்கிறோம். அப்போ சேர்ந்தா போலவே ஸ்தோதிதா தருணாதித்ய பாட்டலா என்றெல்லாமும் நாமாக்கள் வருகிறது. எப்போதும் உதயகாலம் போல பிரசன்னமாக இருப்பவள் சதோதிதா, உதயசூரியன் மாதிரி ஜோதி சிவப்பாக இருப்பவள் தருணாதித்ய பாட்டலா. ஆச்சாரியால் திமிர மிகிர த்வீப நகரி என்றும் சைத்தன்ய ஸ்தபகம் என்றும் இந்த ஸ்லோகத்தில் சொல்லி இருப்பது சஹஸ்ரநாமத்துடைய ஒரு இன்ஸ்பிரேஷன்லேயே இருக்கலாம் அப்படின்னு பரமாச்சாரியால் சொல்கிறார். அவருக்கு சஹஸ்ரநாம நினைவு என்றால் மூகருக்கு அவர் சொல்லி இருப்பதன் நினைவு, சைத்தன்ய ஸ்தபகம் என்று ஆச்சாரியால் சொன்னதன் நினைவிலேயே மூகர் வந்து பஞ்சசதியுடைய ஆரம்ப ஸ்லோகத்திலே அம்பிகையை பரசித் ரூபா அப்படின்னு சொல்லி அந்த சித்தே கருணை வடிவமாகி காஷ்மீர ஸ்தபகம், அதாவது குங்குமப்பூவின் பூங்கொத்து மாதிரி அத்தனை கோமலமான சரீரம் எடுத்து கொண்டிருக்கிறது.
காஞ்சிபுரத்திலே காமகோடி பீடத்திலே ஒரு கொடி படர்கிற மாதிரி எழுந்தருளி இருக்கிறது அப்படின்னு பாடியிருக்கிறார். காரண பரசித்ரூபா காஞ்சிபுர சீம்னி காமபீடகதா காச்சன விஹரதி கருணா காஷ்மீர ஸ்தபக கோமலாங்க லதா. சாதாரணமாக லோக ஜனங்களுக்கு வேண்டியது அறிவும் செல்வமும் தான். அம்பாளுடைய பாததூளி அறிவு பிரகாசம் தருவதை சொன்ன உடனேயே செல்வம் தருவதையுமே சொல்றார். தரித்ராணாம் சிந்தாமணி குணனிகா. சிந்தாமணிங்கிறது ஒருத்தர் இஷ்டப்படுவதையெல்லாம் கொடுக்கக்கூடிய தெய்வாம்சம் இருக்கக்கூடிய ஒரு மணி. எதை சிந்தித்தாலும் தந்துவிடுகிற மணியானதனால் அப்படி பெயர். ஃபிலாசபர் ஸ்டோன் அப்படின்னு வெள்ளைக்காரர்கள் ஒன்றை சொல்லுகிறார்கள். ஆனால் அது வேற, இது வேற. ஃபிலாசபர் ஸ்டோன் என்பது நாம் ஸ்பர்ஷவேதி என்று சொல்லுகிற மாதிரியான ஒன்று. அது பட்டால் பித்தளை, ஈயம், இரம்பு எதுவாக இருந்தாலும் தங்கமாக மாறிடும். அது உலோக கன்வர்ஷன் மட்டுமே பண்ண முடியும். ஆனால் சிந்தாமணி அப்படி கிடையாது. நாம் என்ன இஷ்டப்பட்டாலும் அதை உண்டாக்கி கொடுத்துவிடும். இப்படி மூன்று இருக்கிறது: காமதேனு, கல்பக விருட்சம், சிந்தாமணின். சிந்தாமணி அச்சேதனமான ஜட பதார்த்தத்தை சேர்ந்தது, கல் மண்ணு மாதிரியான பதார்த்த வகை. கல்பக விருட்சம் சேத்தனமும் ஜடமும் சேர்ந்த தாவர வகை. தாவரங்கள் ஜலத்தை குடிக்கிறது, வேர் கிளை என்று வளர்கிறது, இனவிருத்தி பண்ணிக்கொள்கிறது ஆகிய அம்சங்களினாலே சேதன ஜாதியிலே வருகிறது. ஆனால் அவை இருந்த இடத்தை விட்டு நடக்க முடியாது. ஆனால் மிருகங்களுக்கும் மனுஷர்களுக்கும் உள்ள பலவிதமான அறிவு உணர்ச்சிகளுக்கும் அவற்றுக்கு இல்லாததினாலே ஜட ஜாதியில் வருகிறது. காமதேனு பூர்ணமான சேத்தன ஜீவன் ரூபத்திலே மிருகமான பசுவாய் இருக்கிறது. அறிவிலோ மனுஷர்களுக்கும் மேலே திவ்யமான நிலையிலே இருப்பது. இப்படி இஷ்டத்தை கொடுப்பதிலே மூன்று தினசான சிருஷ்டி இனங்களிலே ஒவ்வொன்றிலும் ஒன்று, அதாவது animal kingdom, vegetable kingdom, mineral kingdom என்ற மூன்றிலே ஒவ்வொன்றிலும் சகல இஷ்டபூர்த்தி பண்ணுவதாக காமதேனு, கல்பக விருட்சம், சிந்தாமணின்னு ஒவ்வொன்று இருக்கிறது. அம்பாளுடைய பாததூளி தரித்திரர்களுக்கு இஷ்டப்பட்ட செல்வத்தையெல்லாம் தருவதிலே சிந்தாமணியாக இருக்கிறது. சிந்தாமணி குணனிகா. குணனிகா அப்படின்னா ஹாரம். பின்னாடி இந்த சௌந்தரிய லகரிலே ஒரு இடத்திலே ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை மாதிரி சிந்தாமணிகளை கோர்த்து செய்த ஜபமாலையையே உருட்டி கொண்டு சில மகாபாகியசாலிகள் அம்பாளுடைய மந்திரத்தை ஜபிக்கிறார்கள் அப்படின்னு வருகிறது. பஜந்தித்வாம் சிந்தாமணி குண நிபத்தாக்ஷு வலயா. காமதேனுவின் பிரஸ்தாபமும் அந்த ஸ்லோகத்திலே வருகிறது. அந்த பாக்கியசாலிகள் அம்பாள் மந்திரத்தினாலே ஹோமம் பண்ணும்போது சாதாரண பசு நெய்யால் பண்ணாம காமதேனுடைய பாலிலே இருந்து எடுத்த நெய்யாலேயே பண்ணுகிறார்களாம். சிவாக்னௌ ஜிக்வந்தக சுரபிக்ருத தாராஹுதிசதைஹி. சுரபிக்ருதம் அப்படின்னா காமதேனுவுடைய நெய். சுரபி என்பது காமதேனுவுடைய இன்னொரு பெயர். அப்போ ஒரு சிந்தாமணியே கேட்டதையெல்லாம் கொடுத்துவிடும். கேட்டதற்கு மேலே எத்தனையோ மடங்கு பல மடங்கு அம்பாள் பாதத்தூளி கொடுக்கும் ஆததினாலே பல சிந்தாமணிகளை கோர்த்த மாலையாக அதை சொல்லியிருக்கிறார். கல்பக விருட்சம் பற்றியுமே ஒரு ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறார். அதுவும் பாதமகிமையை சொல்வது தான். அங்கே கல்பகம் மாதிரியே இன்னும் நாலு தேவலோக விருட்சங்களும் கேட்டதையெல்லாம் கொடுப்பவை ஆதனாலே எல்லாவற்றையும் சேர்த்து தேவலோக தருக்கள், தருணாம் திவ்யானாம் அப்படின்னு சொல்லுவார். அந்த நாலு என்னன்னா பாரிஜாதம், மந்தாரம், பக்தஜனங்களுக்கு பகவான் கேட்டதெல்லாம் கொடுப்பதனால தான் ஸ்ரிதஜன மந்தாரா அப்படின்னு பஜனை பாட்டில் வரும். சந்தானம், ஹரிச்சந்தனம் என்பவை பாக்கி ரெண்டு. இப்போ பஞ்சைத்தே தேவதரவோ மந்தார பாரிஜாதக சந்தான கல்பவிருக்ஷச்ச பும்சிவா ஹரிச்சந்தனம் அப்படின்னு சொல்லுகிறார்கள் என்றால், கல்பக விருட்சம் முதலான ஐந்தும் அதன் கீழே வந்து நிற்பவர்களுக்கு அந்த சமயத்தில் மாத்திரம் தங்கள் ஹஸ்தங்களான கிளை நுனியில் இருக்கக்கூடிய துளிர்கள் மூலம் இஷ்டபூர்த்தி தருகிறது. இப்போ தேவலோகவாசிகள் மாத்திரம்தான் அப்படி போய் அந்த விருட்சங்களுக்கு கீழே போய் நிற்க முடியும். ஆனால் சர்வ ஜனங்களுக்குமே எங்கேயோ குச்சில் குடிசையில் கிடக்கும் தரித்திரனுக்கும் கூட உன் பாதங்கள் சதா காலமும் இஷ்டபூர்த்தியை தருகின்றன அப்படின்னு சொல்லி இன்னும் சில சமத்காரங்களும் பண்ணியிருக்கிறார். இங்கே விட்டு போன வெஜிடபிள் கிங்டம் அங்கே வந்து விடுகிறதுங்கிறதுக்காகத்தான் சொல்ல வந்தேன் அப்படின்னு பரமாச்சாரியால் சொல்கிறார். மூன்றாம் ஸ்லோகப்படி அம்பாளுடைய பாதத்தூளி அவித்திய இருட்டுக்கு சூரியோதயமாகவும் ஜடத்தன்மை போக்கும் சைத்தன்ய தேனாகவும் தரித்திரம் போக்கும் சிந்தாமணியாகவும் இருக்கிறது. இன்னும் என்ன பண்ணுகிறது அந்த பாதத்தூளி? நமக்கு முக்கியமாக தெரிவது அறிவாளியாவதும் ஐஸ்வர்யமானதும் தான். ஆனால் ஆச்சாரியாளுக்கு முக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய அவித்யை போய் நாம் சம்சார நிவிருத்தி பெறுவது தான். அவித்யா தமோ நிவிருத்தியில தான் இந்த ஸ்லோகத்தையே ஆரம்பித்தார். ஆனால் முடிக்கிற போதும் அதையே சம்சார நிவிருத்திங்கிற பெயரில் சொல்கிறார். ஏன்னா நமக்காக விட்டு கொடுத்து நடு ரெண்டு வரியில் புத்திசாலித்தனம் ஐஸ்வர்யம் என்கிறவற்றை சொன்னாலும் அதற்கு ரெண்டு பக்கமுமே காவல் போடுற மாதிரி ஆரம்ப கடைசி வரிகளில் அஜ்ஞான நிவிருத்தியை தான் சொல்லியிருக்கார். தரித்ரானாம் சிந்தாமணி குணனிகா அப்படின்னவர் அடுத்தாற் போல ஜன்ம ஜலதௌ நிமக்னானாம் தம்ஷ்ட்ரா முரரிபு வராகஸ்ய பவதி அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். பிறவி பெருங்கடல் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறார் இல்லையா, அதுதான் ஜன்ம ஜலதி.
பொய்ம் மாயப் பெருங்கடல் அப்படின்னு அப்பர் சுவாமிகள் சொல்கிறார். சம்சார சாகரமும் அதுதான். அதிலே நாம் அப்படியே மூழ்கி போயிருக்கிறோம். நிமக்னானாம் அப்படின்னா மூழ்கி போனவர்களுக்கு, சம்சார சாகரத்திலே மூழ்கி போனவர்களுக்கு அம்பாளுடைய பாதத்தூளி என்னவாக இருக்கிறது அப்படின்னா முரரிபு வராகஸ்ய தம்ஸ்ட்ரா பவதி, வராகமாக வந்த மகாவிஷ்ணுவுடைய கோரைப்பல்லாக இருக்கிறது. தம்ஸ்ட்ரம் அப்படின்னா கோரைப்பல்னு அர்த்தம். வராகவதாரத்துடைய கோரைப்பல்லாக இருக்கிறதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? சிற்பங்களில் பார்த்தா தெரியும். பூவராக சுவாமி பூமாதேவியை கோரைப்பல் மேலே தான் தூக்கி வைத்து கொண்டிருப்பார். ஹிரண்யாக்ஷசன் பூமாதேவியை அபகரித்து கொண்டு போய் ஒரு பெரிய சமுத்திரத்துக்குள்ளே ஒளிச்சு வச்சுட்டான். அப்போ சுவாமி வராக அவதாரம் பண்ணி குடைந்து கொண்டு போய் அந்த பூமாதேவியை, பூமியைத்தான் தன்னுடைய அழகான கோரைப்பல்லால் தான் நெம்பி எடுத்து அப்படியே அதன் உச்சியிலே நிறுத்தி கொண்டு வெளியிலே கொண்டு வந்து விட்டார். அப்படி சம்சார சாகரத்தில் மூழ்கியுள்ள நம்மையெல்லாம் அதிலிருந்து வெளியிலே கொண்டு வந்து தூக்கி நிறுத்தும் கோரைப்பல்லாக அம்பாளுடைய சரணபாம்சு பாதத்தூளி இருக்கிறது. ஜன்ம ஜலதௌ நிமிக்னானாம் தம்ஸ்ட்ரா முரரிபு வராகஸ்ய பவதி. விஷ்ணுவுடைய அவதாரமான வராகம் என்பதற்கு முரரிபு வராகம் அப்படின்னு போட்டிருக்கார். முரண் என்ற அசுரனை சம்ஹரித்தவராகையினாலே முரரிபு அப்படின்னு திருநாமம். முராரினாலும் அதே அர்த்தம்தான். முரண் நரகாசூரனுடைய கூட்டாளி. கிருஷ்ண பரமாத்மா தான் நரகாசூர வத சமயத்திலே அவனுக்கு லகாயமாக வந்த அவனையுமே வதம் பண்ணியிருக்கார். மகாவிஷ்ணுவுடைய சாட்சாத் நாமாக்களிலே எதையும் சொல்லாமல் முந்தைய ஸ்லோகத்திலே கிருஷ்ணாவதாரத்தில் ஏற்பட்ட சௌரிங்கிற பெயரை சொன்னார் போலேயே இங்கேயும் முரரிபு அப்படின்னு போட்டிருக்கார். ஆச்சாரியாளுக்கு கிருஷ்ணாவதாரத்திடம் ஒரு அலாதியான பக்தி உண்டு என்ற அபிப்பிராயத்திற்கு இந்த மாதிரியான சான்றுகள் பலம் கொடுக்கிறது. அப்போது இப்படி அம்பிகையுடைய பாததூளியானது என்னவெல்லாம் செய்யும், எப்படி அஞ்ஞானத்தை நீக்கும் அப்படின்னு ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகத்தை இன்றைய தினம் சிந்தித்திருக்கிறோம். அவளுடைய பாததூளி நம்மீதும் படட்டும். நம்ம மேலெல்லாம் படுமா அப்படின்னா நிச்சயம் படும். அதற்கான காலங்கள் வரும். அந்த பாதத்தூளியுடைய அனுகிரகத்தினாலே நமக்கும் அஜ்ஞானம் நீங்கி ஞானம் கிடைக்க எல்லாம் வல்ல அன்னை காமாட்சி நமக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. ஜெய ஜெய காமாட்சி. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன்.